சமூக பின்தங்கல் கல்வி பின்தங்கலுக்கான சர்டிபிகேட்டை தவிர அதுக்கு ஜாதி சர்டிபிகேட் யார் சார் சொன்னாங்க? தங்கள் ஏழ்மையை வெளிப்படுத்திக்காம பள்ளிக்கூடத்துக்கு வர்றது, இதை அனுபவித்தவர்களுக்கு மட்டுமே காலை உணவு திட்டத்தினுடைய அருமை என்னன்றது தெரியும். ஆனால் குஜராத்ல வகுப்புக்கு ஒரு ஆசிரியர், பாடத்துக்கு ஒரு ஆசிரியர் கொடுக்க முடியலன்னு அவர் கொஞ்சம் கூட வெக்கப்படலை.
Dialogue Tamil நேயர்களுக்கு வணக்கம். நமது சிறப்பு நேர்காணலில் இன்று இணைந்திருப்பவர் கல்வியாளர் பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்கள். வணக்கம் சார். சார், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
குஜராத் போன்ற மாநிலங்கள் 13 ஆண்டு முதலமைச்சராக இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் அவர் வந்து பிரதமராக வர்றாரு திரு நரேந்திர மோடி. ஆனால் குஜராத்ல வகுப்புக்கு ஒரு ஆசிரியர், பாடத்துக்கு ஒரு ஆசிரியர் கொடுக்க முடியலன்னு அவர் கொஞ்சம் கூட வெக்கப்படலை. ஒரு பள்ளியில எத்துணை மாணவர்கள் இருந்தாலும் ஒரு வகுப்பு இருக்கு அப்படின்னா அந்த வகுப்புக்குன்னு ஒரு ஆசிரியர் இருக்கணும். 5 வகுப்பு இருக்குன்னா 5 ஆசிரியர்கள் இருக்கணும். 5 பாடங்கள் நடத்த வேண்டியது இருக்குன்னா 5 பாடத்திற்கு உண்டான தனித்தனியான ஆசிரியர்கள் இருக்கணும். அப்படி இருந்தால்தான் ஒரு பள்ளியாக நடத்த முடியும். எனவே குஜராத் மாடல் என்பது ஒரு தோல்வி மாடல். குஜராத்தை ஆழ்ந்த துயரத்தில் சிக்க வைத்தவரைத்தான் பிரதமராக இன்று கொண்டோம் சொன்னா அந்த 10 ஆண்டு காலத்துல இந்தியா முழுக்க சிக்கல்ல மாட்டி விட்டாரு. பள்ளிக்கூடத்தை மூடுற ஏற்பாடு, இதுதான் குஜராத் மாடல்ன்றத இனியாவது மக்கள் வந்து உணரணும்.
தமிழ்நாடு அரசு தமிழ் புதல்வன் திட்டம்னு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. அதை எல்லா பேரும் இப்போ வந்து வரவேற்கிறாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கர்ம வீரர் காமராஜர் காலத்துல இருந்தே பல்வேறு மாற்றங்களை நாம வந்து பார்க்கிறோம். 3 கிலோமீட்டருக்கு ஒரு தொடக்க பள்ளி, 5 கிலோமீட்டருக்கு ஒரு உயர்நிலை பள்ளி, எல்லோருக்கும் சீருடை அரசாங்கம் கொடுத்து குழந்தைகளிடம் எந்த பாகுபாடும் கிடையாது, எல்லாருமே அரசு பள்ளி மாணவர்கள் என்ற ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்துற அரசியல் தான் அந்த சீருடை அரசியல். அதை கொண்டு வந்தாங்க. மதிய உணவு கொண்டு வந்தாங்க. இது கர்ம வீரர் காமராஜர் இவ்வாறான நிகழ்வுகளை செய்வதற்கு அடிப்படையாக விளங்கியது தோழர் EMS தலைமையில் இருந்த கேரள அரசுன்றதை நாம மறக்க முடியாது. ஜோசப் முண்டச்சேரி என்கின்ற கல்வி அமைச்சரை கொண்டிருந்தது. ஒரு மிகப்பெரிய கல்வியாளர், எழுத்தாளராக இருந்தவர். சட்ட அமைச்சராக திரு VR Krishna Iyer இருந்தாரு. இந்த 3 பேர் சேர்ந்தவங்க தான் கேரளா எஜுகேஷன் பில்லு கொண்டு வந்தாங்க. கல்வியை மாநில அரசு கொடுக்கணும்னு சட்டத்தின் வாயிலாக பேசிய மசோதா அது. அந்த தாக்கம் தமிழ்நாட்டிலும் இருந்ததுன்றதை யாரும் வந்து மறுக்க முடியாது. பக்கத்து பக்கத்து மாநிலங்கள், இந்த 2 மாநிலங்கள்லையுமே அந்த பக்கம் நாராயணகுரு, ஐயங்காளி என்று சொன்னால் இந்த பக்கம் அயோத்திதாசர், தந்தை பெரியார் என்ற இந்த ஆளுமைகளுடைய தாக்கம் கர்ம வீரர் காமராஜர் காலம் தொடங்கி தொடர்ந்து உங்களுக்கு திராவிட இயக்கத்தை சார்ந்த ஆட்சியாளர்கள் தமிழ்நாட்டில் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தாங்க. அதன் உச்சம் இப்பொழுது என்னன்னு கேட்டா, பிள்ளைங்க எல்லாரும் படிக்கணும்னா பல்வேறு வகையான ஊக்கத்தை கொடுக்கணும். பெண்களுக்கு ஒரு 1000 ரூபா கொடுக்குறோம்ல, மாசத்துக்கு 1000 ரூபா கொடுக்குறோம்ல, கல்லூரியில வந்து சேர்ந்த பிறகு படிக்கின்ற காலம் வரை அவர்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் என்பதை போல அவர்கள் இப்பொழுது ஆண்களுக்கும் ஒரு திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இது உண்மையிலேயே மாணவர்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக உதவியாக அமையும். காரணம் என்னன்னா, அவர்கள் கல்வியியல் செயல்பாட்டுக்கு தேவையான பணத்தை அவர்களே செலவு செய்து கொள்ள முடியுன்ற வகையில ஒரு 1000 ரூபா கொடுக்கறது மாதம்ன்றது ஒரு கல்வி வளர்ச்சிக்கு ஒரு மிக முக்கியமான பங்களிப்பை கொடுக்கணும். அரசு பள்ளி மாணவர்களுக்கு நீங்க எதை கொடுக்குறீங்களோ அதை வந்து அரசு உதவி பெறும் பள்ளியில தமிழ் வழியில படிக்கிற மாணவர்கள், தாய்மொழியில படிக்கிற மாணவர்கள், அந்த மாணவர்களுக்கும் அந்த திட்டத்தை வந்து நீங்கள் விரிவாக்கம் செய்வது தானே ஒரு நியாயமான அணுகுமுறையாக இருக்க முடியும். அரசு உதவி பெறும் பள்ளிக்கும் அரசு பள்ளிக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. ரெண்டு பள்ளிக்கும் ஆசிரியர்களுக்கான சம்பளத்தை யார் கொடுக்குறாங்க? அரசு தான் கொடுக்குது. ரெண்டு பள்ளியில் இருக்கிற மாணவர்களும் எப்படி எத்தன்மை வாய்ந்தவர்கள்? ஒரே மாதிரியான விளிம்பு நிலையிலிருந்து ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வரக்கூடிய அந்த மாணவர்கள் தான். எனவே அரசு பள்ளிக்கு என்னென்ன உரிமைகளை எல்லாம் கொடுக்கிறார்களோ அதே உரிமையை அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கும், குறிப்பாக தாய்மொழி வழியில பயிலக்கூடிய மாணவர்களுக்கு வழங்கணும்.
இப்போ திரு ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்தோடனே காலை உணவு திட்டத்தை அமல்படுத்தினார். அதே சமயம் இப்போ அது விரிவாக்கம் செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்மார்ட் வகுப்புகளும் கொண்டு வரதா சொல்லியிருக்காங்க. இது வந்து எந்த அளவுக்கு பயன் தரும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
குழந்தைகள், குறிப்பாக பெண் குழந்தைகள் தங்கள் ஏழ்மையை வெளிப்படுத்திக்காம பள்ளிக்கூடத்துக்கு வர்றது, இதை அனுபவித்தவர்களுக்கு மட்டுமே காலை உணவு திட்டத்தினுடைய அருமை என்னன்றது தெரியும். அது தனியார் பள்ளியில படிக்கிற குழந்தையா இருந்தா கூட பெரும்பகுதி குடும்பத்திலிருந்து இன்றைக்கு பெற்றோருடைய வருமானம் எந்த அளவில் இருக்குன்னா ஒரு நாளைக்கு 2 வேளைக்கு மேல சாப்பிட முடியாதுன்ற அளவுல தான் இருக்கு. எனவே குழந்தைகளுக்கு காலையில வெறும் வயிற்றுல தான் அனுப்ப வேண்டிய ஒரு சூழல் பல குடும்பங்கள்ல இருக்கு. மதிய உணவு பள்ளியில கொடுத்துட்றாங்க. இப்போ காலை உணர்வு அந்த குழந்தை, சரி குழந்தை ஸ்கூலுக்கு போகுது, 2 மணி நேரம் தானே சாப்பிட்டுடும், 12 மணிக்கு மதிய உணவு போட போறாங்க அப்படின்னு நம்பிக்கையில பசியோடு தான் அந்த குழந்தைங்க வந்து வர்றாங்க. எனவே அது குழந்தைகளை உற்சாகமாக படிப்பதற்கு, வகுப்பறையில ஆசிரியர்கள் சொல்வதை முழுசா கேட்கறதுக்கு, காலையில் விளையாட்டு உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகளை ஈடுபடுத்திக் கொள்ளணும்னா அதுக்கு தேவையான சத்து, இது எல்லாமே அந்த காலை உணவுனால் அந்த குழந்தைகளுக்கு கிடைக்கும். எனவே தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவித்திருக்கக்கூடிய காலை உணவு திட்டம் என்பது உண்மையிலே எல்லோரும் போற்றி பாராட்டி இந்தியா முழுக்க நடைமுறைப்படுத்த வேண்டிய ஒரு நல்ல திட்டம். ஆனால் அந்த திட்டத்தை அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்துங்க. அங்க இருக்கிற மாணவர்களும் அப்படிதான். பிடி தியாகராயர் உருவாக்கின கல்லூரி இருக்கு, பள்ளி இருக்கு குறுக்குப்பேட்டையில, சென்னையில, நீதி கட்சியினுடைய முக்கியமான தலைவர். குண்டூர் சுப்பையா பிள்ளை பள்ளி இருக்கு, தொடக்கப்பள்ளி, மேல்நிலை பள்ளின்னு இருக்கு, பெண்கள் பள்ளி தியாகராய நகர்ல. இப்படி பல நீதி கட்சி தலைவர்கள் உருவாக்கின பள்ளிகள் இருக்கு. இன்னும் பல்வேறு பள்ளிகள் அரசு உதவி பெறும் பள்ளிகளாக இயங்கிட்டு இருக்கு. ராமகிருஷ்ணா மிஷன் நடத்துகிற பள்ளி இருக்கு, கிறிஸ்துவ மிஷினரிகள் நடத்துகிற பள்ளிகள் இருக்கு, உங்களுக்கு இஸ்லாமியர்கள் நடத்துகிற பள்ளிகள் இருக்கு, எல்லா பள்ளி பல வகையான அரசு உதவி பெறும் பள்ளிகள் இருக்கு. எனவே அந்த காலை உணவு திட்டத்தை இப்போ நீங்க வந்து அரசு உதவி பெறும் ஊரக பள்ளிகளுக்கு அப்படின்னு அறிவிச்சிருக்கிறீங்க, ரூரல் ஏரியான்னு அறிவிச்சிருக்கிறீங்க, கிராமப்புற பகுதிகளுக்கு அறிவித்திருக்கிறத அரசு உதவி பெறும் பள்ளி நகர்ப்புறத்தில் இருக்கிற பள்ளிகளுக்கும் கொடுக்கணும். நீங்க ஸ்மார்ட் கிளாஸ் அரசு பள்ளியில தொடங்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா ஒரு கண்ணியத்தை கொடுக்குது. நாங்க எந்த வகையிலும் ஒன்றும் குறைஞ்சு போகல, வேற எந்த பள்ளியில நீங்க எதை என்னென்ன வசதி வச்சிருக்கீங்களோ அதை விட சிறப்பான வசதி நாங்களே வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்றதுக்கும், ஆசிரியர்கள் தரக்கூடிய அந்த பயிற்சிக்கு கூடுதல் பயிற்சியாக இன்னும் சற்று விளக்கமாக அவர்களுக்கு உண்டான பெரிய ஆதரவு சக்தியாக அந்த ஆன்லைன்ல நடத்தக்கூடிய அந்த டிஜி கிளாஸஸை அவங்க பயன்படுத்துறதுக்கு இந்த ஸ்மார்ட் கிளாஸ் வந்து பயன்படலாம். அதே மாதிரி இந்த குழந்தைங்களுக்கு ஸ்மார்ட் டேபிள்னு இப்போ சொல்றாங்க. அந்த ஸ்மார்ட் டேபிள்ல எப்போ வேணாலும் நீங்க வந்து வரையலாம், எழுதலாம், கணக்கு போடலாம், அழிச்சிடலாம். ஒரு குழந்தை வந்து ஒர்க் பண்ணிட்டு போயிட்டு இன்னொரு குழந்தை வந்து அதை செய்யலாம். இது குழந்தையை இன்ஸ்பயர் பண்ணும், குழந்தைக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். ஒரு இன்னும் கொஞ்சம் நல்லா படிக்கலாம் அப்படின்னு ஒரு விளையாட்டு மூலமாக குழந்தை படிப்பதை போல ஒரு உற்சாகமாக படிப்பதற்கு இந்த ஸ்மார்ட் கிளாஸ் வசதி வந்து நிச்சயமாக பயன்படும். எல்லா பள்ளியிலையுமே அனைத்து வசதியும் செஞ்சு கொடுக்கணும். அதுதான் ஒரு சமமான ஒரு கற்றல் வாய்ப்பை கொடுக்கக்கூடியது. அதுதான் ஒரு ஏற்றத்தாழ்வு மன பருவத்தில் ஏற்படாமல், ஒரு உயர்ந்த மனப்பான்மையோ தாழ்வு மனப்பான்மையோ ஏற்படாமல் ஒரு குழந்தை பருவம் ஒரு கண்ணியமிக்க குழந்தை பருவமாக இருக்கும். அத்தகைய முயற்சியில தமிழ்நாடு அரசு கால் வைத்து முன்னேறி கொண்டிருப்பதை நாம வந்து பாராட்டி வரவேற்கிறோம்.
கல்விக்கு வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம், ஆனால் பள்ளிகளில் வந்து சாதிகள் இன்னும் இருக்கத்தானே செய்யுது.
ஆசிரியராக இருந்தாலும் சரி, மாணவராக இருந்தாலும் சரி, சமூகத்திலிருந்து தான் வர்றாங்க. சமூகத்துல ஜாதி வச்சிருந்தீங்கன்னா அந்த ஜாதி வகுப்பறையிலும் சரி கல்வி வளாகத்தில் உங்களுக்கு நிச்சயமாக அது பிரதிபலிக்கத்தான் செய்யும். அப்போ ஜாதி என்பது ஒரு கருத்து. அந்த கருத்து ஒரு தவறான நம்பிக்கையின் மீது கட்டமைக்கப்பட்டது. அந்த கருத்து ஒரு தவறான புரிதலின் காரணமாக உருவானது. ஒரு தவறான புரிதலின் காரணமாக உருவானது, ஒரு தவறான நம்பிக்கையின் அடிப்படையில் உருவானது. இது அறிவியலுக்கு ஏற்றது அல்ல என்பதை ஒரு குழந்தை உணர்ந்து கொண்டால் அந்த ஜாதிய வன்மத்திற்குள் அல்லது ஜாதிய கட்டுப்பாட்டிற்குள் அந்த குழந்தை வந்து தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளாது. 18 வயதுக்குட்பட்டவர்கள் அத்துணை பேரும் குழந்தைகள் தான். 3 வயது குழந்தையும் குழந்தை தான். நீங்க +2 படிச்சிட்டு இருக்கிற 17 வயது குழந்தையும் குழந்தை தான். 16 வயது முடிந்து 17 வயசு நடக்குதுன்னா அவருக்கு 17 வயது முடிஞ்சு 18 தொடங்கி 18 வயது நிறைவடைகிற வரைக்கும் அவர் குழந்தை தான்.
அவர் +2 முடிச்சு காலேஜ்ல கால் வச்சுட்டார் சார் அப்படின்னா அவர் குழந்தை இல்லைன்னு நீங்க சொல்லிட முடியாது. அது எதுக்காகன்னா புரிதல் சக்தி. புரிதல் சக்தி வயதிற்கு தகுந்தாற் போல் ஒரு முதிர்ச்சி இருக்கு. 1 வயது குழந்தை 3 வயது குழந்தை மாதிரி கிடையாது. 3 வயது குழந்தை 5 வயது குழந்தை மாதிரி கிடையாது. அப்போ அந்த 1 வயதுக்கும் 3 வயதுக்கு இடையில 2 வயது இருக்கு இல்லைங்களா? அப்ப இந்த 2 வருஷத்துல அந்த குழந்தைக்கு சில அனுபவங்கள் கிடைக்குதுல்ல, அந்த அனுபவம் ஒரு முதிர்ச்சியை கொடுக்குது. எனவே முதிர்ச்சி கொஞ்சம் அதிகமா இருக்கிற குழந்தைன்னு சொல்லலாமே தவிர நீங்க குழந்தை இல்லைன்னு சொல்லிட முடியாது. இப்போ இந்த குழந்தை பருவத்து மாணவர்கள் பள்ளியில படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவர்களிடம் நியாயமான உரையாடல் வேண்டாமா? ஒரு பாடத்திட்டத்திற்குள் அந்த உரையாடல் தேவையில்லையா? கடவுள் தான் எல்லாத்தையும் படைச்சாரு அப்படின்னு சொல்றத ஏற்றுக்கொள்றோம்னு வச்சுக்கலாம். அப்ப கடவுள் தான் என்னை படைத்தார் என்று நம்பக்கூடிய குழந்தைகிட்ட நீங்க உரையாடல் நிகழ்த்தணும். சிவபெருமான் நாயன்மார்கள் 63 பேர் அவருக்கு சிவனடியார்கள் இருக்கிறாங்கன்னா, அவர் வந்து வேட்டுவ தொழிலை செய்து கொண்டிருந்த ஒரு வேடராக இருந்த கண்ணப்பரை நாயனாராக அடியாராக ஏற்றுக்கொண்டாரே. கண்ணப்பர் வேட்டையாடி உண்ட உணவு, கண்ணப்பர் என்ன மாமிசத்தை உண்பாரோ அதே மாமிசத்தை சிவபெருமான் வாங்கி உண்டிருக்கிறாரே. கண்ணப்ப நாயனார் சிவனுக்கு கண்களை கொடுக்கணும்ன்றதுக்காக தன்னுடைய 2வது கண்ணை எடுத்துக்கிட்டா கண்ணு தெரியாம போயிருமே, அப்ப சிவன் கண்ணு எங்க இருக்குன்னு தெரியாதுன்றதுக்காக அவருடைய காலை எடுத்து சிவனுடைய முகத்துல வச்சாரே, அது சிவன் அனுமதிச்சார்ல. அன்பினுடைய உச்சம் தானே அது. சிவனுக்கு தன் கண்ணை பிடுங்கி கொடுக்கிறது என்ன வலி இருக்கும், ஆனா அதை கண்ணை பிடுங்கி சிவனுக்கு கண்ணு வேணும் அப்படி சிவனுக்கு கண்ணு கொடுக்கிறாருன்னா அது அன்பினுடைய உச்சம். அந்த அன்பின் உச்சத்துல சிவன் கண்ணை கண்டுபிடிப்பதற்காக தன் காலை எடுத்து சிவன் முகத்தில் வைப்பதை யார் அனுமதிக்கிறாங்க? கடவுள் அனுமதிக்கிறாருன்னு சொன்னா அப்ப அந்த கடவுள் ஜாதி பாகுபாடோட சமூகத்தை கட்டமைச்சிருப்பாரா? நந்தனை வந்து வா, வந்து என்ன பார்க்கணும்னா வா, தாராளமா வா, கோயிலுக்கு வா அப்படின்னு சொல்லி சிதம்பரம் கோயிலுக்கு நந்தனை அழைத்து நந்தனை நந்தனார் ஆக்கினாருன்னு சொன்னா அப்போ கடவுள் ஜாதியை பார்த்திருப்பாரா? கடவுள் ஜாதி பார்க்கலையே. அப்ப கடவுளே ஜாதி பார்க்கல, ஆனா கடவுளை நம்புற நீ எப்படா நீ ஜாதியை பார்க்க முடியும் அப்படின்ற உரையாடல் யார்கிட்ட நிகழ்த்தணும்? குழந்தைங்க கிட்ட நிகழ்த்தணும்ல. கடவுளை நம்புறவங்க, விஷ்ணுவை நம்புறவங்க, விஷ்ணு பன்றி அவதாரம் எடுக்கிறாருப்பா, விஷ்ணு சிங்கம் அவதாரம் எடுக்கிறாருப்பா, விஷ்ணுவுடைய பார்வையில சிங்கமும் பன்றி வெவ்வேறும் கிடையாதுப்பா, எல்லாத்தையும் ஒரு சமமான உயிரினமா பாக்குறாரு. அப்போ சமமான உயிரினமா பார்க்கக்கூடிய கடவுள் எப்படியா ஒருத்தர் தாழ்த்தப்பட்டவர், ஒருத்தர் பிற்படுத்தப்பட்டவர், ஒருத்தர் உயர்ந்தவர்னு எப்படியா படைச்சிருப்பாரு? அப்ப கடவுள் படைச்சாரு அப்படி சொன்னா அது உண்மையா? அது உண்மையா இருக்காதுல்ல அப்படின்ற விவாதத்தை நடத்தணும்ல. இந்த விவாதத்தினுடைய தொடர்ச்சியாக எப்படி இருக்கணும்னா, காலை கூட்டத்துல உறுதிமொழின்னு ஒண்ணு எடுக்கிறாங்க, பிளெட்ஜ், நேஷனல் பிளெட்ஜ்னு எடுக்கிறாங்க. அப்ப அந்த நேஷனல் பிளெட்ஜ் உறுதிமொழி என்றால் என்ன? நான் உறுதி அளிக்கிறேன். அப்ப நான் உறுதி அளித்தால் நான் மீற முடியுமா?
அதான் இன்னொரு சொல்ல எப்படி சொல்றீங்க? சத்திய பிரமாணம்னு சொல்றீங்க. அப்ப சத்தியம் செஞ்சா மாறலாமா? நான் இப்படித்தான் இருப்பேன்னு சொன்னதுக்கு அப்புறம் மாற முடியாதுல்ல. அப்போ காலை கூட்டத்துல சத்தியப்பிரமாணம் எடுக்கும் பொழுது என்ன சத்தியம் எடுக்கிறோம் நாங்க? இந்தியர்கள் எல்லோரும் சகோதர சகோதரிகள், இந்தியர்கள் அனைவரும் உடன் பிறந்தவர்கள். உடன் பிறந்தவர்கள் சத்தியம் எடுத்த பிறகு எப்படி உடன் பிறந்தவர்ல ஒருத்தர் தாழ்த்தப்பட்டவர், ஒருத்தர் பிற்படுத்தப்பட்டவர், ஒருத்தர் முற்படுத்தப்பட்டவர் எப்படி இருக்க முடியும்? அவர்தான் உடன் பிறந்தவர் ஆயிட்டாரே, அவர்தான் உன்னோட சகோதரர் ஆயிட்டாரே. இந்த உரையாடலை நிகழ்த்தணும்ல. உடனே மீம்ஸ் போட்டக்கூடாது. அப்ப எல்லோரும் வந்து சகோதரர்னா யாரை கல்யாணம் பண்ணிக்கிறதுன்ட்டு. சகோதரத்துவம் என்ற கோட்பாட்டை நீ வந்து உறுதிமொழியின் வாயிலாக ஏற்றுக்கொண்டிருக்கிறாய். எனவே அந்த உறுதிமொழியின் வாயால் நீ நடந்து கொள்ளணும்ன்ற உரையாடல் வகுப்பறையில நடக்க வேண்டாமா? அப்படி அந்த வகுப்பறையில் விவாதிக்கின்ற போது இது ரெண்டையும் சேர்த்து பாருங்க. ஜாதியை பின்பற்றினால் யாருக்கு விரோதி? நீங்க கடவுளுக்கு விரோதி. ஏன்னா கடவுள் ஜாதி பார்க்கல, கடவுள் எல்லாரையும் சமமா பார்க்கிறாரு. நீங்க ஜாதியை பின்பற்றினால் அரசமைப்பு சட்டத்துக்கு நீங்க என்ன செய்றீங்க? குற்றம் செய்றீங்க. அரசமைப்பு சட்டம் எதை குற்றம் என்று சொல்கிறதோ அதை நீங்கள் செய்றீங்க. எனவே ஜாதி என்பது அரசமைப்பு சட்டத்துக்கும் எதிரானது, கடவுளுக்கும் எதிரானது. ஜாதி அறிவியலுக்கு எதிரானது. அதுதானே ரொம்ப முக்கியமானது உங்களுக்கு. இப்ப யாராக இருந்தாலும் ஆற்றல் ஒண்ணுன்னு சொல்றீங்கல்ல, மாணிக்கவாசகர் சொல்றாருல்ல, உள்ளொளி பெருக்கின்னு சொல்றாருல்ல. அப்ப ஒளி எல்லோரிடம் இருக்கிறது, இருக்கின்ற ஒளியை பெருக்கணும்னு சொல்றது தானே. அப்ப ஒளியை பெருக்குதல் என்பது ஆற்றலை பெருக்கிறதுன்னு இப்ப நம்ம புரிஞ்சு கொள்வது. அப்ப ஆற்றல் எல்லோரிடம் இருக்கின்றது, ஆற்றல் சமமாக இருக்கிறது, ரத்தம் சமமாக இருக்கிறது, எப்படி வந்து ஏற்றத்தாழ்வை பாராட்ட முடியும்? இந்த விவாதம் நடத்தினால் தானே குழந்தைகளுக்கு புரியும். அப்ப அந்த விவாதத்தை நடத்தினா ஜாதி இல்லைன்னு புரிஞ்சுப்பாங்கல்ல. இப்ப இந்த விவாதத்தை எங்க வந்து நடத்தணும்? நீங்க வகுப்பறையில தானே நடத்தணும். புத்தர் முன்வைத்த சமத்துவ கோட்பாட்டின் அடிப்படையில இந்திய அரசமைப்பு சட்டம் கட்டமைக்கப்படுகிறது. அப்ப அந்த இந்திய அரசமைப்பு சட்டத்தின் பிரிவு 15 16 என்ன சொல்லுதுன்னா, 2000 வருஷமா கர்ணன் காலம் தொடங்கி சம்புகன் காலத்துல இருந்து தலைமுறை தலைமுறையாக படிப்பதற்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டது, உரிமை மறுக்கப்பட்டது. எல்லா வேலையும் எல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்ற அந்த நிலை இல்ல, எல்லோராலும் எல்லா வேலையும் செய்ய முடியாது அப்படின்ற ஒரு நிலை இருந்தது. அந்த நிலையின் காரணமாக பெரும்பகுதி மக்கள், இந்திய மக்கள் சமூக பின்தங்களுக்கு உள்ளானார்கள், கல்வி பின்தங்களுக்கு உள்ளானார்கள். சமூக பின்தங்கல், கல்வி பின்தங்களுக்கு உள்ளான சமூகத்திற்கு அவர்களிடம் இருந்த பறிக்கப்பட்ட அந்த உரிமையை மீண்டும் கொடுப்பதுதான் பிரிவு 15 பிரிவு 16 உருவாக்கி தந்திருக்கக்கூடிய வாய்ப்பு. அந்த வாய்ப்பின் அடிப்படையில தான் இடஒதுக்கீடு. அப்ப இந்த இடஒதுக்கீடு எதுக்கு? மறுக்கப்பட்ட உரிமையை கொடுக்கிறதுக்கு. என்ன உரிமை மறுக்கப்பட்டது? கல்வி கற்கிற உரிமை மறுக்கப்பட்டது. இப்ப நீங்க பள்ளிக்கூடத்துக்குள்ள வந்தாதானே படிக்க முடியும். அப்ப பள்ளிக்கூடத்திற்குள்ள உங்களை கொண்டு வருவதற்கு தான் என்ன சர்டிபிகேட் கொடுக்குறாங்க? சோசியல் பேக்வர்ட்னஸ், எஜுகேஷனல் பேக்வர்ட்னஸ், சமூக பின்தங்கல், கல்வி பின்தங்களுக்கான சர்டிபிகேட்டை தவிர அதுக்கு ஜாதி சர்டிபிகேட் யார் சார் சொன்னாங்க?
ரிசர்வேஷனுக்கு கொடுக்கிற சர்டிபிகேட்டுக்கு பேரு ஜாதி சர்டிபிகேட்னு யார் சொன்னாங்கன்னு நான் கேட்கிறேன். நீங்க அப்படி சொன்னீங்கன்னா, ஹெட்மாஸ்டர் அப்படி சொன்னாரு, பிரின்சிபல் அப்படி சொன்னாருன்னா தப்பா புரிஞ்சுக்கிட்டாருன்னு அர்த்தம். வக்கீல் அப்படி சொல்றாருன்னா தப்பா புரிஞ்சுக்கிட்டு சொல்றாருன்னு அர்த்தம். வக்கீல போய் அரசமைப்பு சட்டத்தை திருப்பி படியான்னு சொல்லணும். யாராக இருந்தாலும், எந்த அளவு படித்திருந்தாலும் சரி, அரசமைப்பு சட்டத்தின் பார்வையில் மறுக்கப்பட்ட உரிமைக்கான சான்றுதான் நீ சமூகத்தில் பின்தங்கலுக்குள்ளானா, நீ வந்து கல்வியில பின்தங்கலுக்கு உள்ளானாய். எனவே உன் பின்தங்களிலிருந்து முன்னேறி வருவதற்கு, நீ மேம்படுவதற்கு ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பு தான் இடஒதுக்கீடு. இடஒதுக்கீட்டை பயன்படுத்தி படிக்க வர்ற. படிக்க வந்த இடத்துல ஜாதி என்பது தவறான கருத்தியல் என்பதை புரிந்து கொள்ளணும். 75 ஆண்டு காலமாக அந்த புரிதலை ஏற்படுத்தல அப்படின்னா அரசமைப்பு சட்டம் சொன்ன அந்த காரியத்தை செய்யல. இன்றைக்கு இந்தியாவை 2000 வருஷம் பின்னுக்கு இழுத்துட்டு போறதுக்கு தான் ராமராஜ்யத்தை பத்தி பேசுறாங்க. இந்திய அரசமைப்பு சட்டம் தான் என்ன ஆள முடியுமே தவிர ராமராஜ்யம் என்னை ஆள முடியாது. அதுல தெளிவா இருக்கணும். கடவுள் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை என்பது வேறு, கடவுளை வழிபடுவது என்பது வேறு. கடவுளின் பெயரால் ஒருவனை தாழ்த்தப்பட்டவன் என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஒருவன் கோயிலுக்குள்ள வர முடியாதுன்னு சொல்றதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஒருவரால் பூசாரி ஆக முடியாது என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? எனவே சமத்துவத்துக்கு எதிராக ஒரு விஷயத்தை சொல்றாங்கன்னா அது கடவுளின் பெயராலே சொன்னால் கூட அது ஏற்றுக்கொள்ள இயலாது.
தேர்தல் நெருங்குற டைமில் இப்போ வந்து மாநில அரசும் மத்திய அரசும் பட்ஜெட் அறிவிச்சிருக்காங்க. இது ரெண்டையும் நீங்கள் எப்படி ஒப்பிட்டு பார்க்குறீங்க?
ஒன்றிய அரசை பொறுத்த வரைக்கும் கடந்த 10 ஆண்டுகள்ல கல்விக்கு செலவு செய்த பணம் குறைந்து கொண்டே வந்திருக்கிறது. 10 ஆண்டுகள்ல மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கல்வி ஊக்கத்தொகை, கல்வி உதவித்தொகை படிப்படியாக குறைந்திருக்கிறது. அரசு கல்லூரிகள்ல சுயநிதி பிரிவுகளை தொடங்குவதற்கு ஊக்கப்படுத்தப்பட்டு அரசு கல்லூரிகள், அரசு உயர்கல்வி நிறுவனங்கள் அனைத்திலுமே தனியார்மயமாக்கக்கூடிய மிக சூழ்ச்சிகரமான திட்டம். அந்த திட்டத்துடைய உச்சம் தான் இப்ப இருக்கிற பட்ஜெட். அவர்கள் மிக தெளிவாக ஒட்டுமொத்த கல்வியையும் தனியாரிடம் கொடுப்பது மட்டுமல்ல, வளாகம் இல்லாத படிப்புன்றதுக்கு போறாங்க. கேம்பஸ் இல்லாத ஸ்டடி. கல்வியே நடக்காதுல்ல. அப்ப கல்வின்னு நீங்க சொல்லக்கூடாது, கல்வின்றதுக்கு இடம் இல்லை. கல்வி என்பதே அவர்கள் அந்த விவாதத்துக்குள்ளேயே அவங்க வரல, அவங்க ஸ்கில்லிங்குள்ளதான் வர்றாங்க. எழுத்தறிவு, எண்ணறிவு, வேலை திறன், அவ்வளவுதான். திறனை கொடுத்துறோம், எழுத்து திறனை கொடுக்குறோம். கையெழுத்து போடுறதுக்கு எழுத்து திறன், எத்தனை மணி நேரம் வேலை செஞ்சா எவ்வளவு சம்பளம் என்றதுக்கு என் திறன், வேலை செய்யறதுக்கு வேலை திறன். 3 திறனை பத்தி தான் பேசுறாங்க அவங்க, கல்வியை பத்தி பேசவே இல்லை.
எனவே ஒன்றிய அரசை பொறுத்த வரைக்கும் கடந்த 2014க்கு முன்னாடி இருந்த ஒரு அரசு கல்வி நிறுவனம்ன்ற கட்டமைப்பு, அந்த கட்டமைப்பை சிதைப்பதற்கான சூழ்ச்சியை 10 ஆண்டு காலமாக தொடர்ந்து செய்து வந்தாங்க. அதே சூழ்ச்சி இன்றைய இந்த பட்ஜெட்லயும் இருக்குன்றது தான் உண்மை. தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் காலம் காலமாக சில முன்னேற்றங்கள், இங்க வந்து இடதுசாரி அமைப்பினுடைய போராட்டம் வீரியமிக்க போராட்டம், இடதுசாரி மாணவர் அமைப்புகளுடைய போராட்டம் வீரியமிக்க போராட்டம். இந்திய மாணவர் சங்கம் பல காலத்திற்கு முன்னால் எழுப்பிய கேள்விதான், கோரிக்கை தான் காலை உணவு குடுன்றத. மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை குடுன்னு சொல்றது யார் கேட்டது? இந்திய மாணவர் சங்கம் கேட்கலையா? போராடலையா உங்களுக்கு? அப்போ இடதுசாரி இயக்கங்களும் இடதுசாரி மாணவர் அமைப்புகளும் தொடர்ந்து பல்வேறு போராட்டங்கள் நடத்திட்டே வந்தாங்க. ஒவ்வொரு கட்டத்தில் ஒவ்வொன்று நிறைவேறி கொண்டே வந்தது. கட்டணம் இல்லாமல் பேருந்து பயணம் SFI போடாம வந்துருச்சு. யோசித்து பாருங்கள், அதுக்கு எவ்வளவு வீறு கொண்ட போராட்டங்கள் நடந்திருக்கு. ஆக எப்படி கட்டணமில்லா பேருந்து கொடுக்க ஆரம்பிச்சோமோ அதை போல இப்பொழுது மதிய உணவு எப்படி கொடுக்க ஆரம்பிச்சோமோ அதை போல இப்பொழுது காலை உணவு, காலை உணவோடு சேர்ந்து ஊக்கத்தொகை கொடுக்கிறது, இன்னும் பல்வேறு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்திருக்கிறாங்க. இது ஒரு முன்னேற்றமாக நாம் பார்க்கிறோம். இந்த முன்னேற்றம் இப்பொழுது அறிவித்திருக்கிறது சமூகத்தை மேம்படுத்த பயன்படும், அரசு பள்ளிகளை வலுப்படுத்த பயன்படும், அரசு கல்லூரிகளை வலுப்படுத்த பயன்படும். ஆனா இது போதாது, போதுமான அளவுக்கு நீங்க செய்யல, இன்னும் செய்ய வேண்டியது நிறைய இருக்கு. ஒன்றிய அரசு நிதி கொடுக்க மறுக்குது, புரிந்து கொள்ள முடிகிறது. மாநில அரசுக்கு நிதி நெருக்கடி இருக்கு, புரிந்து கொள்ள முடிகிறது. அப்ப நீங்க என்ன செய்யுங்க, மக்களிடம் நேரடியாக பேசுங்க. இன்னும் எவ்வளவு பள்ளி கல்விக்கு எவ்வளவு நிதி தேவைப்படுது, அப்போ கூடுதலான வரி போடலாமான்னு கூட மக்கள் கிட்ட பேசுங்க. மக்கள் கிட்ட கூடுதலாக வரி போட்டாவது அரசு பள்ளிகளை வலுப்படுத்துங்க, அரசு கல்லூரிகளை வலுப்படுத்துங்க, அரசு பல்கலைக்கழகங்களை வலுப்படுத்துங்க. இதைத்தான் நாம் வந்து மாநில அரசிடம் கேட்கிறோம். மக்களுக்கான மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடிய பல நல்ல திட்டங்களை தமிழ்நாடு மாநில பட்ஜெட் இருந்தாலும் அது இன்னும் போதாது, இன்னும் அதிகமான கோரிக்கைகள் இருக்கிறது. அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு ஒரு நியாயமான ஒரு உரையாடலை நிகழ்த்தி அந்த திட்டங்களை செயல்படுத்துங்கன்னு தான் கேட்கிறோம்.
மோடி கேரண்டி மோடி கேரண்டின்னு இப்போ பிரச்சாரம் வேறு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த தேர்தலில் அது வந்து எடுபடுமா?
இந்தியாவில் வந்துங்க ஒரு பலவீனமான பிரதமரை முதல் முறையாக இந்தியா வந்து 2014க்கு பிறகு திரு மோடி கிட்ட தான் பார்க்குது. ரொம்ப பலவீனமான பிரதமர். அவரு மக்களை அச்சுறுத்தி தான் பலசாலியா காட்டிக்கிறார். அவருக்கு எந்த பலமும் இல்லை. அவரால் மக்களை சந்திக்கவே முடியாது. ஏன்னா மக்களுக்கு அவ்வளவு துரோகங்கள் அவரால் வந்து செய்யப்பட்டிருக்கு. நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கு அப்படின்னு கேட்டா, ஒரு அரசை தேர்ந்தெடுக்கிற உரிமை மக்களிடம் இருக்கிறது. இந்திய அரசமைப்பு சட்டம் என்னை வெறும் வாக்காளனாக வைக்கவில்லை. இந்தியர் ஒவ்வொருவரும் இறையாண்மை பெற்றவர்கள். தன்னை ஒரு வாக்காளராக கருதி கொள்ளாமல் தான் போய் ஒரு வாக்குச்சாவடியில போயிட்டு வாக்களித்துட்டு வர்ற வாக்காளர் அல்ல. பெருமையா இப்படி காமிக்கிறாங்கல்ல, ஒரு நீல கலர்ல ஒரு மையை வைத்து விட்டு அல்ல கருப்பு கலர்ல ஒரு மையை வைத்து விட்டு நான் வாக்களித்து விட்டேன் அப்படி பெருமையா காட்டுறாங்கல்ல. யோ, நீ வாக்காளர் இல்லையான்னு சொல்லணும் முதல்ல. நீ இறையாண்மை பெற்ற இந்தியன், நீ ஒரு அரசை தேர்ந்தெடுத்திருக்கிற. எனவே அந்த அரசு தவறு செய்தால் அந்த அரசு தவறு செய்தது என்று சொல்வதற்கான உரிமை உனக்கு இருக்கு, அரசமை சட்டம் உனக்கு கொடுத்திருக்கு அப்படின்னு மக்களுக்கு சொல்லணும். உன் இறையாண்மையை பயன்படுத்தி நீ ஒரு அரசை தேர்ந்தெடுக்கிறேன்னு சொன்னா அப்ப அந்த அரசு எப்படிப்பட்ட அரசாக இருக்க வேண்டும் என்று நீ சிந்திக்க வேண்டாமா? 10 ஆண்டு காலமாக கல்வி இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு சூழ்ச்சியை ஒரு அரசு செய்கிறது. தேசிய கல்விக் கொள்கை 2020 என்பது ஒரு சூழ்ச்சிகரமான ஒரு கொள்கை. அது நடைமுறைக்கு வந்தால் வளாகம் இல்லாத படிப்பு என்ற நிலையை நோக்கி போகும். அப்ப நாம கட்டமைத்திருக்கிற பொதுக்கல்வி நிறுவனங்கள் எல்லாம் காணாமல் போய்விடும். என்னுடைய பேரன் பேத்தி நாளை கேள்வி கேட்பான், அதை புரிஞ்சுக்கோ என்று மக்களுக்கு சொல்ல வேண்டாமா? அப்ப இந்த தேர்தலை எப்படி பார்க்கணும்? 2024 தேர்தலை எப்படி பார்க்கணும்? என் பேரன் பேத்தியினுடைய கல்வி சம்பந்தப்பட்ட தேர்தல், என் பேரன் பேத்தியினுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்டது என்று ஒருவரும் சிந்திக்க வேண்டாமா? 18 வயது முடிந்து இப்பொழுது முதல் வாக்காளர் வர்றாங்களே, என் தம்பி தங்கை இது, எனக்கு பிறக்க போற குழந்தை அடுத்த தலைமுறைக்கானது அப்படின்னு சிந்திக்க வேண்டாமா? ஒரு அடுத்த தலைமுறைக்கான ஒரு கல்வியை, கல்வி மறுக்கப்பட்டால் ஜனநாயகம் பலவீனப்படும். ஜனநாயகம் பலவீனப்பட்டால் நாம் நம் உரிமையை இழப்போம், நம் சுதந்திரத்தை நாம் இழப்போம். எனவே என் சுதந்திரத்தை பறிக்கக்கூடிய ஒரு பேராபத்து இருக்கிறது என்பதனால் 2024 பாஜக தலைமையில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசை தேர்தல் களத்திலே வீழ்த்துவது மட்டுமே இந்தியாவை காப்பாற்றுவதற்கு, இந்தியாவுடைய ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு, இந்தியாவில் கட்டமைக்கப்பட்டிருக்கிற பொதுத்துறையை காப்பாற்றி அதை மேலும் வலுப்படுத்துவதற்கு பயன்படும். அத்தகைய மாற்றத்தை, அரசியல் மாற்றத்தை நோக்கி மக்களிடம் நாம் தொடர்ந்து உரையாடல் நிகழ்த்த வேண்டும்.